மகாராஷ்டிராவில் சாங்கிலி என்ற மாவட்டத்தில் kotkindi என்ற கிராமத்தில் junjar sawk என்ற ஒரு பகுதியில் உள்ள ஒரு மசூதிக்குள்ளே விநாயகரை வச்சு வழிபடுறாங்க முஸ்லிம்ஸ். கிட்டத்தட்ட 15,000 மக்கள் வசிக்கிற இந்த கிராமத்தில் சுமார் ஒரு 100 முஸ்லிம் குடும்பங்கள் இருக்கிறாங்க. இது எப்படி விநாயகர் மசூதிக்குள்ள இடம் பிடிச்சார் என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. அதாவது 1980ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அப்ப தெருவில் வச்சு வழிபட்ட ஒரு விநாயகரை காப்பாத்துறதுக்காக, அதாவது அப்போ பெஞ்ச அடமழையிலிருந்து அந்த விநாயகர் சிலையை காப்பதற்காக மசூதிக்குள்ள இடம் கொடுத்தாங்க முஸ்லிம்ஸ். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வருஷா வருஷம் மசூதிக்குள்ளேயே ஒரு விநாயகரை வச்சு வழிபட ஆரம்பித்தாங்க அந்த ஊர் மக்கள். அப்போ இருந்து இப்போ வர கிட்டத்தட்ட 45 வருஷங்களாக இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருந்து அந்த மசூதிக்குள்ளே விநாயகரை வச்சு கொண்டாடி வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்ஸ் பிரசாதம் தயாரிக்கிறதுலையும் மற்ற வேலைகளிலையும் இந்துக்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அந்த 10 நாட்களுக்கு அவங்க நான்வெஜ் கூட சாப்பிட்றது கிடையாது. 10 நாட்கள் வழிபாட்டுக்கு அப்புறம் ஆனந்த சதுர்த்தி அன்று இருதரப்பு மக்களும் ஆட்டம் பாட்டத்தோட விநாயகர் சிலையை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகளில் கரைச்சிடுறாங்க. எனக்கு என்ன கவலைன்னா, இப்போ இந்த செய்தி மீடியாக்கள் மூலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த மதவாதிகளும் மத அரசியல்வாதிகளும் இந்த நிகழ்வை தொடர விடுவாங்களா? மனித நேயமே மதத்தினும் மேலானது என நிரூபித்த கிராமத்திற்கு நாம் தலை வணங்குவோம். உலக மக்கள் எல்லாம் இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கிட்டாங்கன்னா இந்த பூமியே ஒரு சொர்க்கலோகமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.